இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவை தேர்ந்தெடுப்பதற்காக ஏழு கட்ட வாக்குப்பதிவின் முதல் கட்ட வாக்குப்பதிவுகள் இன்று இடம்பெற்றன. முதல் கட்டமாக இன்று இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் ஒன்றிணைந்த பிரதேசங்களில் உள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றன. மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நான்காம் தேதி அன்று அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையகம் பகிர்ந்துள்ள தகவலின்படி எட்டு தசம் நான்கு கோடி ஆண்கள், எட்டு தசம் இரண்டு மூன்று கோடி பெண்கள், பதினோராயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒன்று மூன்றாம் பாலினத்தவர்கள் உட்பட்ட பதினாறு தசம் ஆறு மூன்று கோடிக்கும் அதிகமான பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் இன்று வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். முதற்கட்டமாக தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும், ராஜஸ்தானின் பன்னிரண்டு தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தின் எட்டு தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேச ஆறு தொகுதிகளுக்கும், உத்தரகாண்டின் ஐந்து தொகுதிகளுக்கும், அருணாச்சல பிரதேசத்தின் இரண்டு தொகுதிகளுக்கும், மேகாலயாவின் இரண்டு தொகுதிகளுக்கும், அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளின் ஒரு தொகுதிக்கும், மிசோரத்தின் ஒரு தொகுதிக்கும், நாகாலாந்து மற்றும் புதுச்சேரியின் தலா ஒரு தொகுதிக்கும், சிக்கிம் மற்றும் லட்சத்தீவுகளின் தலா ஒரு தொகுதிக்கும், அசாம் மற்றும் மகாராஷ்டிராவின் தலா ஐந்து இடங்களுக்கும், பீகாரில் நான்கு இடங்களுக்கும், மேற்கு வங்காளத்தில் மூன்று இடங்களுக்கும், மணிப்பூரில் இரண்டு இடங்களுக்கும், திரிபுரா, ஜம்மு காஷ்மீர் மற்றும் சத்தீஸ்கரின் தலா ஒரு இடங்களுக்கும் இன்று வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றன. ஈரான் மீது இன்று அதிகாலை இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து சுயாதீன தகவல்கள் எவையும் வெளியாகவில்லை. எனினும் தமது அணு உலைகளை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதலில் அணு உலைகளுக்கு எந்தவித தாக்கமும் ஏற்படவில்லை என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த வார இறுதியில் ஈரான் நடத்திய தாக்குதலுக்கு பதில் தாக்குதலாகவே இன்று இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தியது. இதன்போது ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முக்கியமாக அணு உலைகள் அமைந்திருக்கும் இஸ்பஹான் பகுதிக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து அதன் வான்வெளியில் விமான பறப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. என்றாலும் கூட தற்போது அந்த தடை நீக்கப்பட்டிருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் என்ற அடிப்படையில் மத்திய கிழக்கில் இடம்பெற்றுள்ள இந்த சம்பவங்கள் அடுத்த கட்ட போர் நடவடிக்கைகளுக்கு எச்சரிக்கைகளாகவே கருதப்படுகின்றன. திடீர் சுகயீனம் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நடிகர் மற்றும் அரசியல்வாதி மன்சூர் அலிகான் வேலூரில் இன்று தமது வாக்கை பதிவு செய்தார். இதன் போது அங்கு ஒட்டப்பட்டிருந்த வாக்குப்பதிவு மாதிரியில் தமது சின்னமான பலாப்பழ சின்னம் மட்டும் ஏன் கருப்பாக இருக்கிறது என்று கேள்வி கேட்டு அங்குள்ள அதிகாரிகளுடன் அவர் முரண்பட்டிருக்கிறார். இந்திய ஜனநாயக புலிகள் என்ற கட்சியை தொடங்கிய மன்சூர் அலிகான் அந்த கட்சியின் சார்பில் வேலூர் தொகுதியில் போட்டியிடுவதாக அறிவித்த போதும் அவரின் கட்சிக்கு தேர்தல் ஆணையகம் அனுமதி வழங்கவில்லை. இதனையடுத்து அவர் பலாப்பழ சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். இந்த நிலையில் வேலூரில் முகாமிட்டு அவர் பலாப்பழ சின்னத்துடன் தீவிர பிரசாரங்களில் ஈடுபட்ட போதே திடீர் சுகவீனம் ஏற்பட்டது. எனினும் மருத்துவமனையில் திரும்பிய அவர் இன்று காலை தமது வாக்கை பதிவு செய்தார். இதன் போதே வாக்குச்சாவடியில் ஒட்டப்பட்டிருந்த வாக்கட்டை மாதிரியில் தமது சின்னமான பலாப்பழ சின்னம் கருப்பாக இருப்பதாக அவர் முறையிட்டார்.
இந்திய ஐபிஎல் கிரிக்கெட்டில் இன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி இடம்பெறுகிறது. இன்றிரவு ஏழு முப்பதுக்கு இந்த போட்டி ஆரம்பமாகிறது. இந்த நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இன்றைய துடுப்பாட்டத்தின் போது சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இடம்பெற்ற ஆட்டங்களின் போது துடுப்பாட்டத்தில் சிவன் துபையை தவிர ஏனையவர்கள் அடித்து ஆடும் ஆட்டத்தை வெளிப்படுத்தவில்லை என்ற குறைபாடு ரசிகர்கள் மத்தியே இருக்கிறது. இதன் காரணமாக மகேந்திர சிங் தோனி நான்காவது விக்கெட்டுக்காக களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மும்பை அணிக்கு எதிரான போட்டியின் போது அவர் வெளிப்படுத்திய அந்த ஆட்டம் இந்த நான்காவது விக்கெட்டுக்காக அவர் களமிறங்கும் போது வெளிப்படுத்தப்படும் என்ற கருத்தை ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதன் அடிப்படையிலேயே அவர் இன்று லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் நான்காவது துடுப்பாட்ட வீரராக களமிறங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.